பாமகவுடன் கூட்டணி வைத்ததால் தான் 2001ஆம் ஆண்டு விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் அதிமுகவால் வெற்றி பெற முடிந்தது என அக்கட்சியின் முன்னாள் MP சேவல் ஏழுமலை கூறியுள்ளார். ராமநாதபுரம் தொகுதியில் பலாப்பழம் சின்னத்தில் சுயேட்சையாக களம் இறங்கும் ஓ பன்னீர்செல்வத்தை ஆதரித்து அவர் பிரச்சாரம் மேற்கொண்டார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய OPS ஆதரவாளரும் முன்னாள் எம்பியுமான சேவல் ஏழுமலை, பாஜக கூட்டணியில் பாமக இணைந்தது குறித்து CV Shanmugam தவறான தகவலை பரப்பி வருவதாக கூறினார். 2001ஆம் ஆண்டு பாமகவுடன் கூட்டணி வைத்ததால் தான் விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் அதிமுகவால் வெற்றி பெற முடிந்தது என்று ஏழுமலை தெரிவித்தார்.
துரோகி என்று சொல்லுகின்ற சண்முகம் கடந்த அம்மாவுடைய மறைவுக்கு பின்னால் 4.5 ஆண்டு காலம் ஆட்சியில் இருந்தபோது விக்கிரவாண்டி தொகுதியில் இடைத்தேர்தல் வந்தது. அப்போது பாட்டாளி மக்கள் கட்சி கூட்டாக இருந்ததால் தான் அதிமுக வேட்பாளர் அங்கு வெற்றி பெற்றார்.
அதிமுக முன்னாள் அமைச்சர் CV Shanmugam யாரால் உயர்வு அடைந்தாரோ அவர்களாலேயே பள்ளத்தில் தள்ளப்படுவார் என்றும் OPS ஆதரவாளரான சேவல் சண்முகம் சாடினார்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.